Hi, this is Value Updates YouTube channel. நம்ம வேல்யூ அப்டேட் சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவாக லீகல் எஜுகேஷன் கொடுத்துட்ருக்கோம். அதாவது அனைத்து சம்மந்தமான சட்டங்களும் வந்து நம்மளுடைய சேனலில் வந்து அப்டேட் கொடுத்துட்ருக்கோம். நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணுறதுக்கு. ஏன்னா உடனுக்குடன் நம்ம என்ன சட்டம் போட்டாலும் உங்கள் மொபைலில் ரீச் ஆகிறதுக்கு அது வசதியாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா சோசியல் மீடியாஸ் குரூப்ஸ், உங்கள் வாட்ஸ்அப்பில் இருக்கிற குரூப்ஸ்லலாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலமாக சட்டம் தெரிந்து கொள்வார்கள். அனைவரும் சட்டம் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது ஒரு அடிப்படையான ஒரு விஷயம் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். இன்றைக்கி வந்து ஒரு உச்சநீதிமன்ற வழக்கு வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம போடுற வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள். அந்த ஃபுல் கண்டென்ட்டும் நீங்கள் வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த சட்டம் வந்து புரிய வரும். அப்படியே பார்த்துமே உங்களுக்கு அதில் ஏதாவது ஒரு டவுட்ஸ் இருந்ததுன்னா திருப்பி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அது நல்லா புரியும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிறோம். இன்றைக்கி வந்து வழக்கு வந்து இந்து வாரிசுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு வந்து அந்த இந்து வாரிசுரிமை சட்டத்தில் உள்ள இடர்பாடுகள் நிறைய இருந்தது. அந்த இடர்பாடுகளை வந்து வழக்கு மூலமாக உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் வந்து அதுக்கு உண்டான வழக்கு சட்டங்களை உருவாக்கி கொண்டே இருந்தார்கள். இன்னமும் அது வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. இப்போ வந்து ஒரு வழக்கை வந்து நம்ம பார்க்க போகிறோம், உச்ச நீதிமன்ற வழக்கு. அதாவது ஒரு திருமணமான பெண் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க பேரில் இருக்கிற சொத்துக்கள் வந்து எங்கு போகும்? அதாவது பெண் வீட்டாருக்கு போகுமா, இல்லைன்னா வந்து புகுந்த வீடு, அதாவது கணவனுடைய மாமியாருடைய வீட்டில் உள்ள வாரிசுகளுக்கு போகுமா அப்படிங்கிறது ஒரு விஷயமாக இருக்குது. இதை உச்சநீதிமன்றம் எப்படி டீல் பண்ணியிருக்காங்க, என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது இந்து வாரிசுரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் பிரிவு வந்து ப பதிமூ பதினைந்து உட்பிரிவு வந்து ஒன்று பி அப்படிங்கிற இந்த சட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்கான சொத்துரிமை வந்து வரையறுத்தலில் வந்து சிக்கல் நிறைந்ததாக இருப்பதாக வந்து உச்சநீதிமன்ற நீதிபதி வந்து ஏராளமான மனுக்களை வந்து விசாரித்து வந்தனர். அதை சம்பந்தமான ஒரு வழக்கு வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மனுக்கள் மீதான விசாரணை வந்து உச்சநீதிமன்ற நீதிபதி வந்து பி வி நாகரத்னா அப்படிங்கிறவங்க தலைமையில் அமர்வில் வந்து விசாரணைக்கு வந்தது. அமர்வு அப்படிங்கும்போது பெஞ்சு, அதாவது இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு. இது வந்து விசாரணைக்கு வந்தபோது பார்த்தீங்க அப்படின்னா முக்கிய கருத்துக்களை வெளியிட்ட நீதிபதி நாகரத்னா வந்து என்ன சொன்னாங்க அப்படிங்கும்போது, ஒரு இந்து மனைவி வந்து ஒரு இந்து மனைவி, ஒரு கணவனுக்கு உண்டான ஒரு மனைவி கல்யாணமாகி புகுந்த வீட்டிற்கு சென்றவர் அப்படிங்கிறத ரொம்ப அடித்தளமாக சொல்கிறாங்க. உயில் வந்து இந்து மனைவி வந்து உயில் எதையும் வந்து எழுதி வைக்காமல் இறந்து விட்டால், அதாவது அவங்கக்கிட்ட சொத்து இருக்குது, பணம் இருக்குது, நகை இருக்குது, அது சம்பந்தமாக இன்னாருக்கு இது செல்லும் என்று ஒரு உயிலை எழுதி வைக்கவில்லை. ஒரு உயிலை எழுதி வைத்து விட்டால் யாருக்கு உயில் எழுதி வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு சென்றுவிடும். அப்படி உயிலை எழுதி வைக்காமல் இறந்து விட்டால் அவருக்கு கணவனோ குழந்தைகளோ இல்லாத சூழ்நிலையில வந்து இந்த வழக்கு அதுதான், கணவனோ குழந்தையுமே இல்லை அப்படிங்கும்போது இல்லாத சூழலில் அந்த பெண்மணியின் சொத்துக்கள் அவரது கணவன் குடும்பத்தை சேர்ந்த வாரிசுகளுக்குத்தான் செல்ல வேண்டுமே தவிர அந்த பெண்மணியின் பெற்றோர் குடும்ப வாரிசுகளுக்கு அல்ல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. என்ன இது ஒரு வித்தியாசமான இதாக இருக்கு, எதுக்காக வந்து அவங்க பெ பெண் குடும்பத்தாருடைய வாரிசுகளுக்கு செல்லாது, புகுந்த வீட்டு அதாவது கணவன் வீட்டாருடைய வாரிசுகளுக்கு தான் சொல்லும் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற பார்க்கும்போது அந்த பெண்மணியின் பெற்றோர் குடும்ப வாரிசுகளுக்கு அல்ல என கூறினார்கள். காரணம் என்னன்னா, ஒரு பெண்ணுக்கு திருமணமானதும் அவருடைய கோத்திரம் அப்படிங்கிறது வந்து ஒரு உரிமை அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். கோத்திரம்ங்கிறது ஒரு உரிமை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். மாறிவிடுகிறது அந்த உரிமை, கோத்திரம் அதை வந்து மாறிவிடுகிறது. அதாவது அவங்க பிறந்த வீட்டில இருந்து புகுந்த வீடு போகும் பொழுது அவர்கள் அங்கு உள்ளவர்களாக மாறிவிடுகிறார்கள். அங்குதான் எல்லாத்தையும் வசிக்கிறார்கள், குழந்தை பெற்று கொண்டிருக்கிறார்கள், எல்லாமே அங்கே தான் நடக்கு அப்படிங்கிறத வந்து அந்த நீதிபதி வந்து சொல்கிறாங்க. ஏன்னா இந்த மாதிரியாக வந்து நம் நாடுகள் நம் நாட்டில் பார்த்தீங்கன்னா திருமணங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருவருடைய கோத்திரம் அதாவது உரிமை வந்து மாறுகிறது என்பதை திருமணத்தின் போது வெளிப்படையாகவே அறிவிப்பார்கள் அப்படிங்கிறதும், அதாவது அந்த வீட்டு பெண்ணாக மருமகளாக ஆகிவிட்டார், அதாவது மகள் அதாவது மருமகளாக மாறிவிட்டார்கள் என்றும், மேலும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெண்ணுக்கு திருமணத்துக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அவரது பெயரும் மாறிவிடுகின்றது. அவருக்கு பராமரிப்பு செலவு வேண்டுமென்றால் வந்து அதை அவரது கணவரிடம் இருந்துதான் கேட்டு பெற முடிகிறது அப்படிங்கிறதும், அந்த கல்யாணத்துக்கு பிற்பாடு அந்த கல்யாணத்திற்குள்ளே சென்ற பிறகு அந்த கணவனுடைய குடும்பத்தாருடன் ஆன உடனே அது ஒரு அவங்க கணவனுடைய குடும்பமாக மாறிவிடுகிறது அப்படிங்கிறத அவங்க வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாங்க. இவற்றையெல்லாம் வந்து வைத்து பார்க்கும் பொழுது ஒரு பெண்ணின் கோத்திரம் அதாவது உரிமை வந்து அவரது திருமணத்திற்கு பிறகு மாறிவிடுகிறது என்று கூறுகிறார்கள். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா அவர் இறந்த பிற்பாடு வாரிசு அதாவது கணவன் இல்லை, வந்து குழந்தை இல்லை அப்படிங்கும் பொழுது மீதி யார் இருக்காங்களோ அவங்களுக்கு போகலாம். மாமியார் மாமனார் இருந்தால் அவர்களுக்கு அந்த சொத்து வந்து போய் சேர்ந்து விடும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அந்த பெண் பிறந்த வீட்டிற்கு எந்த உரிமையையும் வந்து தரப்படவில்லை அப்படிங்கிறது இந்த வழக்கு. மாமனார் மாமியார் இருக்கிறார்கள் என்பதால் மாமனார் மாமியாருக்கு வந்து அந்த சொத்துக்கள் வந்து சேருகிறது. இது முக்கியமான கருத்து என்ன அப்படின்னு பார்க்கும்போது, திருமணம் பண்ணி கொடுத்துட்டாங்க, அதனால் வந்து அவங்க வீட்டு பெண்ணாக மாறிவிடுகிறார்கள் அப்படிங்கிறது தான். ஏன்னா வந்து லைஃப்பை வந்து ஆல்மோஸ்ட் வந்து திருமணம் முடிந்த பின்பு கணவர் வீட்டாரிடம்தான் வந்து அவங்க வந்து அந்த அவங்களுடைய வாழ்க்கையை வந்து நோக்கி நகர்த்துகிறார்கள். கணவன் வீட்டார், அதாவது கணவர், அதாவது குழந்தைகள், மாமனார் மாமியார் தான் அவர்களை வந்து பார்த்து கொள்கிறார்கள். அதனால் வந்து அவருடைய சொத்து வந்து, அதாவது இன்டெஸ்டேட்டாக இருந்தால், இன்டெஸ்டேட் அப்படின்னா எந்த ஒரு உயிலோ இல்லை அந்த செட்டில்மெண்ட் டீடோ கிஃப்டோ வந்து அந்த பெண்மணி வந்து எழுதவில்லை என்றால் வந்து பெண் அந்த கணவன் வீட்டார், அதாவது மாமியார் வீட்டாருக்கு சொத்து செல்லும் அப்படிங்கிறது தான். டெஸ்டேட்டாக இருந்தால், அதாவது டெஸ்டேட்னா ஒரு எழுதி வச்சிருந்தா, உயில் எழுதி வச்சிருந்தாலோ செட்டில்மெண்ட் பண்ணிட்டாலோ யாருக்கோ இல்லை கிஃப்ட்டு கொடுத்துட்டாலோ வந்து அதை ஒன்றுமே பண்ண முடியாது. அது அவர்களுடைய விருப்பம், அவர் யாருக்குனாலும் எழுதி வைக்கலாம். எழுதி வைக்காமல் இருந்தால் இந்த இது வந்து பொருந்தும் அப்படிங்கிறது தான் வந்து உச்சநீதிமன்றம் வந்து டிவிஷன் பெஞ்ச், அதாவது அமர்வு வந்து கூறியிருக்கிறது. இது ஒரு முக்கியமான வழக்கு. இந்து வாரிசு உரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் இது ஒரு டிசிஷன். நிறைய வாரிசு சம்பந்தமான விஷயங்கள் வந்து கிளாரிட்டி இல்லாமல் இருக்கிறதெல்லாம் வந்து வழக்கு சட்டம் மூலியமாக வந்து உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் தீர்மானிக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து நேயர்களுக்கு வந்து புரிய வச்சுக்கிறோம். இது வந்து முக்கியமான வழக்கு அப்படிங்கிறதுனால நம்ம இதில் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். நம்மளுடைய சேனல் Value Updates லீகல் எஜுகேஷனுக்காக நம்ம வந்து இதை கொண்டு வந்திருக்கோம். அதை வந்து மக்கள் சட்டம் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. ஷேர் பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க. கமெண்ட், லைக் எதுவும் எல்லாமே வந்து நம்ம இதில் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், ரொம்ப முக்கியமானது. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணாதான் உங்களுக்கு வந்து நம்ம போடுற வீடியோ வந்து அடிக்கடி டக்கு டக்குன்னு வரும். அதன் மூலமாக நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். மிக்க நன்றி, வணக்கம்.